இனிய மதிய வணக்கம் அக்கா. காரைக்குடியிலிருந்து செல்வி.
வணக்கம், வாருங்கள் செல்வி, வாழ்த்துக்கள், வாருங்கள். நீங்கள் தான் ஆறாவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கும் புத்திசாலியான அன்பான உள்ளம்.
ஆ அதே தலையணைனா மந்திரம்னு சொல்லுவாங்க.
கேட்டலாமா? அவ்வளவேதான் செல்வி, ஜெயிச்சிட்டீங்கம்மா, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ சரி.
சரி, மழையில் நனைந்த அனுபவம்.
மழையில் நனைந்த அனுபவம் அப்படின்னா, சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வரையில அங்கே ஸ்கூல்லேயே பெரிய மழையா பெய்யும். அப்புறம் அதை லைட்டாக விட்டோன்னே வீட்டுக்கு அனுப்புவாங்க.
ம்.
அப்போ வந்து வரையில ரோட்டில் நனைஞ்சுக்கிட்டே வருவோம். கொஞ்சம் சாரலாவே பெஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்புறம் அந்த தண்ணியில் ஓடையிலலாம் தண்ணி போகும், அதுல எல்லாம் இறங்கி ஆட்டம் போட்டுக்கிட்டு வர்றது நல்லா இருக்கும். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடையில இருந்து வீட்டுக்கு போயில ஒரு நாளைக்கு மழை வந்துடும், பாதியில போயிலே வந்துடும்.
ம். ரசிச்சுட்டு போவீங்களா? ஐயோ இப்படி மழையில நனைஞ்சிட்டு போறமே அலுப்பா போவீங்களா?
ரசிக்கிறதே இருந்தாலும் வாடை காத்தடிக்கையில எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஒத்துக்காது, ஜுரம் வந்துடும், ஃபீவர் ஏதாவது வந்துடும்.
அப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு இப்போ அந்த கோயிலுக்கு போனோம், அந்த சிவன் கோயிலுக்கு இங்கே இதுக்கு திருக்களம்பூர் சிவன் கோயிலுக்கு போனேன்.
ம் ம் ம்.
அப்போ எல்லாம் நாலு மணிக்கெல்லாம் போனால் ஒரே வெயில். வரையில பார்த்தா கோயில் எல்லாம் மறையில அங்கிட்டு ஒரு காடு இருக்கு, சரியான காடு, ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல காடு.
ம்.
அந்த காட்டுக்கு எல்லாம் வரையில சரியான மழை. எட்டு ஏழரை மணிக்கு மேலதான் ரோட்ல வந்தேன் நைட்ல.
ஓ. ம்.
சரியான மழை இல்லை, அந்த லைட்டான மழை பேஞ்சு விட்டுருச்சு. ஆனா சாரல் இருந்துச்சு. அந்த காத்து சீர் சீர்னு அந்த காடு வனம்னு சொல்லுவாங்க, காடுன்னு கூட சொல்லாம அதுல காட்டு ஆபீசர்லாம் போட்டு பாக்குற அவ்வளோ இருக்கு பாதுகாக்கிறாங்க.
ஆமா. ம் ம் ம்.
அந்த சாரல் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த மழை எனக்கு தான் தாங்க முடியல குளிர்.
சோ ஆனா தாங்க முடியல, ஆனா சூப்பரா இருக்கும்.
எங்க வீடு வர்ற வரைக்கும். ஆனா எங்க ஊர் வரைக்கும் மழை, அந்த ஊர்ல திருக்களம்பூர்ல மழை இல்லை.
நான் கூட வேலைக்கு போகும்போது மழையில பெஞ்சா நான் வண்டியில போகும்போது ரெயின் கோட்லாம் போட்டுட்டு தான் போவேன். மழை காலத்துல ஓட்டிட்டு போவேன். அப்போ வந்து நனையாம ரொம்ப மழை பெஞ்சா கூட ஓட்டிட்டு போயிடுவேன். ஆனா ரிட்டர்ன் வரும்போது மட்டும், ஏன்னா மழையில நனையக்கூடாது, அங்க போய் ட்ரெஸ் மாத்தணும், அப்புறம் சிரமமா இருக்கும். வீட்டுக்கு வரும்போது ஜாலியா இருக்கும் எனக்கு, கவலையே பட மாட்டேன்.
ஆமா.
ஏன்னா வீட்டுல வந்து ட்ரெஸ்ஸை மாத்திக்க தானே போறோம், அதனால பிரச்சனை இல்லை, நனைஞ்சிட்டு வருவேன் ஜாலியா. சொல்லுங்க.
அதே மாதிரி நான் வீட்டுல இருக்கையிலுமே சாயந்தரம் மழை வரையில ஒடியாந்து இந்த கண்ணுக்குட்டியை கட்டுவேன், கோழி அடைக்க வரையில நல்லா மாடிப்பட்டில இருந்து வரையில நல்லா நனைச்சிடுறது. அப்பெல்லாம் நல்லா பெரிய மழை தானே பெய்யுது, லைட்டா பெய்யல இல்லை. இப்ப ஒவ்வொரு நாளைக்கு நல்ல மழையா பெய்யுது, அப்ப நனைஞ்சிடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர் சூப்பர்மா.
ஆமா. அப்புறம் வந்து பாதுகாக்க வேண்டியது பாத்தீங்கன்னா இப்ப இப்ப மோட்ரு கூடையிலையும் கூட நம்ம வந்து கவனமா போடணும்.
ம்.
அதாவது ஓடலைன்னா கூட அந்த கம்பை வச்சு சுத்தி விடலாம்.
கண்டிப்பா. ம்.
அந்த பட்டனை கூட நம்ம வெளியில தானே மோட்டருக்குலாம் சுவிட்ச் வச்சிருக்கோம், அது பட்டனை கூட நம்ம கம்பளையே அமைக்கி விடலாம்.
கண்டிப்பா.
காலையில அந்த காலையில ஞாபகம் வரும் எனக்கு அதெல்லாம்.
அதான் கட்டை, மரக்கட்டை யூஸ் பண்ணோம்னா.
ஆனா நான் பண்ண மாட்டேன், செப்பல் போட்டுக்கிடுவேன். ஆனா சும்மா தான் கட்டி விடுறது.
ம் ம்.
அப்புறம் பாட்டுலாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படம் மட்டும் பார்த்துருக்கேன்.
சரி சரிம்மா சரிம்மா, ஏதோ சவுண்டு வருது.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இது ரோட்ல எல்லாம் தண்ணி கிடக்குல, குண்டு குழியுமா கிடக்குல, அதுல எல்லாம் கூட அடிமழையா நல்லா ரொம்ப மழை பெய்யுது.
சூப்பர். ஆமா.
அந்த கரண்ட் கம்பி எல்லாம் கூட ஒரு நேரம் அரிஞ்சு விழுந்து கிடக்கும்.
ஓகேம்மா ஓகேம்மா.
அதுல வந்து நம்ம ஓரமா தான் போகணும், தண்ணிக்குள்ள இறங்கி தான் நம்ம வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறது, நடக்கிறது. இந்த மாடு பிடிச்செல்லாம் கூட நிறைய இறந்துருக்கு அந்த கா சாக்கடிச்சு.
அதெல்லாம் நம்ம பாதுகாப்பா தான் இருக்கும் நிறைய விஷயங்கள்ல. அதே மாதிரி எங்க வீட்லயுமே அந்த மாடிப்படியில ஒரு லைட் இருந்துச்சு.
ம், ம், ம்.
அன்னைக்கு சரியான மழையில மேற்கிட்டு மழை விழுந்ததுல அதை சுவிட்சில் பாக்ஸ்ல நனைஞ்சு புகஞ்சிருச்சு. அது ஒரு சுவிட்சை போட்டு எனக்கு லைட்டா சுருன்னு சொன்னிச்சு, லைட்டா பீஸ் ஆயிடுச்சு. நான் அப்பத்தான் நினைச்சு சரி தண்ணி பட்டு.
ஓஹோஹோ! ஆமா, ஆமா. கண்டிப்பா அந்த மழை நேரத்துல எல்லா விஷயத்திலயும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க செல்வி.
அதே மாதிரி பழைய வீடுகள்ல எல்லாம் நம்ம எப்பவுமே சுவிட்ச் பாக்ஸை தொடையில ஜாக்கிரதையா தொடணும். புதுசா கட்டினது கூட அவ்வளவுதான் தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப பழைய வீடுகள்லாம் ஊறி போய் சுவரெல்லாம் ஊறி போயெல்லாம் இருக்கும்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்போதான் நம்ம வந்து கரண்ட்ல தான் முக்கால்வாசி கவனம் செலுத்தணும். நன்றி நன்றி.
Thank யூம்மா. ரொம்ப அழகா சிறப்பிச்சீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நன்றி செல்விம்மா. ரொம்ப அழகா வந்தாங்க செல்வி. அவங்களுக்கு ஒரு சிறப்பு வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டு உள்ளங்கள் அழைச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே சீக்கிரம் வாங்க. யார் ஏழாவது கட்டத்தை ஃபர்ஸ்ட் நிரப்ப போறீங்க? இரண்டு உள்ளங்கள். ஒருத்தவங்க வந்து தூத்துக்குடி, ஒருத்தவங்க வந்து பெரம்பலூர். ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் வர போறீங்க? ஏழு நிமிஷம் தான் இருக்கு. ஏழே நிமிடங்கள் தான் இருக்கு. யார் சீக்கிரம் வந்து ஏழாவது கட்டத்தை நிரப்ப போறீங்க? பார்க்கலாம், பார்க்கலாம். விரைவில் வாருங்கள்.